நம்ம இந்த இறை நாமத்தில் ஈடுபடுவோம் எங் என்கிற இந்த ஒரு வழியானது நமக்கு சின்ன வயசிலிருந்தே உபதேசமாயிடும். யார் வேணாலும் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு பெரிய மகா மகத்துவம் இந்த இறை நாமத்துக்கு எப்பவும் உண்டு.
கிளியராக புரிகிற மாதிரி சொன்னீங்க ஐயா. யார் வேணா எப்போ வேணா எப்படி வேணா சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு புல் பூண்டுலேருந்து பறவைகள்லேருந்து விலங்குகள் வரைக்கும் யார் வேணா சொல்லலாம், மனுஷங்களுக்கு மட்டும்தான் இது வந்து நியதி அப்படின்னு கிடையாதுன்னு சொன்னீங்க. இப்போ கஜேந்திரன் வந்து ஒரு யுகத்தில் வந்து ராமராமன் சொன்னாங்கன்னு நீங்கள் வந்து சொன்னீங்க இல்லையா? இப்போ இருக்கக்கூடிய இந்த கலியுகத்துக்கு வந்து இது சாத்தியமாகுமா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த கேள்விக்கு சரியான பதில் என்ன? எல்லா யுகத்திலையும் எல்லா காலத்திலையும் எல்லாருக்கும் ரொம்ப உயர்நிலையில இருப்பவர்களும் ரொம்ப தாழ்நிலையில இருப்பவர்களும் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் இந்த ராமநாமமாகட்டும் எந்த இறை நாமம் அப்படின்னு பொதுவாக எடுத்தோம்னா எல்லாருக்கும் அது பொதுவாக இருந்திருக்கு. நான்கு விதமான யுகங்கள் இருக்கிறது இல்லையா? அதில் முதல் யுகம் கிருத்த யுகம். அந்த கிருத்த யுகம் சொல்லுங்க ஆரம்ப யுகத்தில் அந்த யுகத்துக்குன்னு ஒரு தர்மம், ஒரு கட்டுப்பாடு உண்டு. நம்ம சனாதன தர்மம், நம்ம பாரத தேசத்தில் இருக்கிற சாஸ்திரங்கள் எல்லாத்தையும் இதாயிரும். அதுபோல் அந்த யுகத்துக்கான தர்மம் தியானம் அப்படின்னு இருக்கு. அந்த யுகத்தில் எல்லாரும் தியானம் செஞ்சாதான் அது மோட்சம் அப்படிங்கிற, அதாவது விடுதலை, வீடு பெயருன்னு தமிழில் சொல்லுவோம். அந்த வீடு பேர் அடைதல் அதுக்கான பெரிய சாதனமாக தியானம் தான் இருந்தது. அதனால் அந்த தியானம் அப்படி தியானம் செஞ்சாலும் ஆனால் இறை நாமத்தையும் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காகவே ஒரு அவதாரம்னா அது பிரகலாதனோட அவதாரம். அந்த கிருதயுகத்தில் பிரகலாதன் அசுரனோட பிள்ளையாக இருந்தாலும் அவனோட சேர்ந்து படிக்கும் மாணவர்கள், அந்த குருகுல வாசத்தில் படிக்கிற எல்லா அரக்க குமாரர்களும் அசுரகுமாரர்களும் ரொம்ப கொடூரமான நிலையில இருந்தார். அதாவது ஜீவராசிகளுக்கெல்லாம் தொல்லை கொடுக்கறது, ஜீவரா ஜீவராசிகளுக்கெல்லாம் இம்சைன்னு சொல்லுவோம் நம்ம. ஒரு ஜீவகாருண்யம் அப்படிங்கிறது இல்லாமல் இருந்த அசுர குணத்துல அந்த அசுர குமாரர்களுக்கெல்லாம் பிரகலாதன் இந்த மாதிரி இறைநாம மகிமையை உபதேசம் செய்து அவர்களெல்லாமும் நல்லா உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தார். அந்த யுகம் அப்படிப்பட்டது. அது கிருத்த யுகம் சொல்ல முதல் யுகம். இரண்டாவது யுகம் திரேதாயுகம் என்று சொல்லு. திரேதாயுகம் அதோட பெருமை என்னன்னா, திரேதாயுகத்தில் யாகம், வேள்வி, யஜ்யம் என்னன்னு சொல்லுவோம். அந்த யஜ்யம் செய்வதற்கான தகுதியுள்ளவர்கள் எல்லாரும் யஜ்யம் செய்யும். அந்த யஜ்யத்தினால தான் நம்ம வீடு பேர் அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு விதி அந்த யுகத்துக்கு இருந்தது. அப்படி வீடு பேரை அடைவதற்கு யாகம் வேள்வியெல்லாம் செஞ்சாலும் ஆனால் இறை நாமத்தை அவசியம் சொல்லியே ஆகணும். அந்த இரண்டாவது யுகத்துல தான் நமக்கு ராமபிரானோட அவதாரம் கிடைக்கும். ராமபிரானோட அவதாரத்துக்கு முதல் காரணமா இந்த உலகத்துல எல்லாம் இருக்கா, அது போல அசுரர்கள் எல்லாரும் இருந்தாலும் அந்த ராமபிரானோட சரித்திரத்தை எழுதுறதுக்காகவே வந்த ஒரு பெரிய மகான் வால்மீகி அப்படிங்கிறவர். அவர் பிறப்பில வருண பகவானோட மைந்தனா இருந்தார். அவர் வளர்ப்புல ஒரு வேடன் வளர்த்தார். ஒரு வேடுவன் வீட்டில் வளர்ந்தவர். ரத்னாகரன் என்று பெயர். அவர் காட்டுல கொலை கொள்ளை ஜீவராசிகளை துன்புறுத்துறது இது போலதான் செஞ்சுதான் அவர் அந்த வேடுவ தொழிலை செஞ்சிருந்தார். அப்பதான் நாரத முனிவர் ஒரு பக் ஒரு சமயம் அந்த பகுதியில் வரும்போது இதெல்லாம் தகாது அப்படின்னு அவருக்கு உபதேசம், ராமநாமத்தை உபதேசம் பண்ணினார். அதை கூட சொல்ல முடியாத நிலை. ராம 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 ராமனா சொல்ல முடியல, மராம ராம ராமரா அப்படின்னு சொல்லி காமிச்சார் நாரதர். அதை சொல்ல சொல்ல மராமரா சொன்னாலும் ராம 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 ராமன்னு வருது இல்லையா? அப்படி அவருக்கு உபதேசம் பண்ணினார். அதனாலேயே அவர் பெரிய ரிஷி ஆயிட்டார், பெரிய முனிவர் ஆயிட்டார், மாமுனிவர். அந்த மாமுனிவர் ஆனதுனால அவருக்கு இன்னொரு பெருமையும் கிடைச்சது. அப்படிப்பட்ட குரு ராமநாமம் உபதேசம் பண்ணார். எப்படிப்பட்ட குரு அவர்? எப்படிப்பட்ட குரு? நாரத முனிவர். அவர் சாமானிய குருவா? அப்படிப்பட்ட குரு அவர் ராமநாமத்தை உபதேசம் பண்ணார். எந்த குருவாய் இருந்து ராமநாமத்தை உபதேசம் பண்ணுவார், அந்த குருவே ராமாயணத்தையும் அந்த வால்மீகிக்கு உபதேசம் பண்ணியிருக்கார். அது அந்த திரேதாயுகத்தை தான் அதையும் எழுதினார். வால்மீகி முனிவர் அந்த ராமாயணம் எழுதுறதுக்கு காரணமாக இருந்தது ராமநாமம் தான். அதை அவர் எப்படி இருந்தார், எந்த குலத்துல இருந்தார், அந்த ராமநாமத்திலே எப்படி உயர்ந்த குலத்துல ஆனார்னு இதை நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ராமநாமம் சொன்னாக்க இந்த ஜென்மத்திலேயே நம்ம உயர்ந்த நிலைக்கு வருவோங்கிறதுக்கு இது பெரிய ஒரு நிரூபணம் பண்ணக்கூடிய, நிரூபிக்கக்கூடிய சரித்திரம் இது. வேடுவனாய் இருந்த அந்த வால்மீகிய மாமுனிவராக்கி இந்த பிறவியிலேயே ராமநாம ராமாயணம் எழுத வச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் ராமாயணம் தானே.
எல்லார்கிட்டையும் அதான் சொல்லுது. ராமாயணத்தோட சாரம் என்ன? ராமநாமம். ராமநாமத்தோட விரிவு என்ன? ராமாயணம். அப்ப ராமாயணத்துக்கும் ராமநாமத்துக்கும் என்ன வித்தியாசம்? அது ஒரு வேறுபாடும் இல்லையே. ராம சொன்னா அது ராமாயணம் படிச்சதுக்கு அதே பலன் தானே. அதெல்லாம் நம்மளால ராமாயணம் படிக்க முடியலையே, ராமாயணம் கேட்க முடியலையே, ராமாயணம் சொல்ல முடியலையே அப்படின்னு வருத்தமே வேண்டாம். ராம அப்படின்னு அதுல இருக்கே. ஏன்னா அந்த ராமநாமத்தை சொன்னவர் தானே ராமாயணத்தையே எழுதியிருக்கார். இது திரேதாயுகத்தை தெரியுது. அதுபோல ராமாயணம் காட்டும் பெரிய பாத்திரம், கதாபாத்திரம் யாருன்னு கேட்டா சபரி மாதா, சபரி அன்னை. அந்த சபரி அன்னை ஒரு வேடுவ குலத்தை சார்ந்தவள். அவ பண்ணக்கூடிய எல்லா தொண்டும் யாருக்குன்னு கேட்டா மதங்க மகரிஷின்னு ஒரு பெரிய முனிவர் இருந்தார் காட்டுல, அவருக்கு பண்ணினான். அவ அவ்வளோ தொண்டு செஞ்சதுனால அந்த மதங்க முனிவர் அவ தான் இருந்த அந்த ஆசிரமத்தை விட்டு கிளம்பி போகிறார். அப்படி போகும்போது அவளை என்ன உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன உபதேசம் பண்ணணும்னு அதெல்லாம் எதுவுமே கேட்கல. அந்த மதங்க மகரிஷியை நீ ராமராமன் சொல்லுமா அப்படின்னு. சரி, ராமராமன் சொன்னா என்ன அர்த்தம், அதனால என்ன கிடைக்கும், அதை மட்டும் கேட்டுருந்தா வேற ஒன்றும் இது என்ன அப்படின்லாம் கேட்டுக்கல. இதனால என்ன பலன் அதெல்லாம் பற்றி கேட்கல. அப்படி கேட்ட உடனே மதங்க மகரிஷி சொல்றா, நீ இதை சொல்லிட்டே இரு, இதுக்கு என்ன பொருளோ அது ஒன்று தேடியே வரும்னு சொல்லிட்டு மதங்க மகரி முனிவர் போயிட்டார். அதுக்கு பொருள் என்னன்னா ராமன். அந்த யுகத்துல இருந்த ராமனுக்கு சீதாராமன், அவருக்கும் இந்த ராமன் அப்படிங்கிற சப்தம் ரொம்ப உரியது, உற்றது. அதனால அவர் வந்தார். அந்த அன்னைக்கு, சபரி அன்னைக்கு அப்படி அனுகிரகம் பண்ணார், அருள் கிடைச்சது ராமனோட அருள் அப்படின்னு பார்க்க. அதனால இதுல உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஆண் பெண் அந்த வித்தியாசமும் இல்லை இல்லையா? மூன்றாவது யுகம் துவாபர யுகம். அந்த துவாபர யுகத்துல கடவுளை பூஜிக்கிறது, அதாவது அர்ச்சனைன்னு சொல்றோம் இல்லையா நம்ம, அந்த அர்ச்சனை என்னும் தர்மம் தான் அந்த யுகத்துக்கு. அப்படி அர்ச்சனை செய்தாலும் இறைநாமம் அவசியம் சொல்லியே ஆக வேண்டும். இறைநாமம் சொல்லாது போனா அது பெரிய நஷ்டம். நம்ம அர்ச்சனை நிறைய நம்ம செஞ்சிருந்தாலும் ஆனா இறைநாமம் சொல்லணும் அப்படின்னு. அந்த மூன்றாவது யுகத்துல ரொம்ப உயர்ந்த நிலையில, நம்ம தமிழ்ல கற்புக்கரசின்னு சொல்லுவோம், அந்த நிலையில ரொம்ப உயர்ந்த நிலையில இருந்து பாஞ்சாலி, அதாவது திரௌபதி.
அப்படிப்பட்ட திரௌபதி கடவுள் நேர வந்து துரியோதனாதிகள், துரியோதனோட தம்பிமார்கள் எல்லாரும் அப்படி மானபங்கம் பண்ணும்போது கடவுள் நேர வரல, கடவுளோட நாமமே, அதாவது கடவுளோட பேர் இறை நாமம், இறை பேர், அதுவே அவளை காப்பாற்றியது. அப்படி ஒரு வைபவம். அது போலவே ஒன்றும் தெரியாத நம்ம சமீபத்துல திருப்பாவை பாசுரங்கள்ல கூட கேட்டிருக்கோம், அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து அப்படின்னு சொல்லக்கூடிய கோகுலத்துல, அதாவது ஆயர்பாடியில இருக்கிற அந்த மாடு மேய்க்கும் சிறுவர்கள் சிறுமியர்கள், அவர்களுக்கெல்லாம் என்ன பெரிய ஞானம் இருக்கு? எதுவும் இல்லை. ஆனா கோபாலா கோபாலா இல்லை கிருஷ்ணானே கூப்பிடுறது, கண்ணா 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 எப்படி சொன்னாலும் இறை நாமத்தை இடைவிடாம சொல்லிட்டே இருந்தேன். அவருக்கு கண்ணன் கா மாடு மேய்க்க போனாலும் இல்லை மதுரா நகரத்துக்கு போனாலும் கண்ணனோட நாமம் தான் எங்களை எப்பவும் எங்களுக்கு துணை புரிவது அப்படின்னு அந்த கோபியர்களே சொல்றார். அப்படி ஒரு வைபவம் அந்த யுகத்துல. இப்ப கலியுகத்துல நிறைய பேர் சொல்லலாம். நம்ம நம்ம தட்சிண தேசத்துல பார்த்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பிரசித்தமான எல்லாரும் அறிந்த ஒரு சரித்திரம்னா நம்ம தட்ச- அதுவும் சிதம்பரம் இப்படிப்பட்ட ஒரு நம்ம கஷேத்திரம் இல்லையா? அதில் சிதம்பரத்துக்கு இணையான ஒரு சைவஸ்தலமே இல்லை, சிவஸ்தலமே உலகத்துல இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது சைவ சம்பிரதாயத்துல கோவில்லாம் சிதம்பரம், ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல கோவில்லாம் ஸ்ரீரங்கம். அப்படிப்பட்ட சிதம்பரத்தில் இருக்கிற சிவபெருமான் கிட்ட அப்படி ஒரு அளவிட முடியாத ஒரு பக்தி வச்சிருந்தவர் நந்தனார் அப்படின்னு ஒரு மகன். அவர் வயல்ல வேலை செய்யல ஒரு குடியானவ குலத்துல இருந்தார். ஆனா சிவபெருமான் மீது தீராத ஒரு காதல்னால அந்த சிவநாமத்தை எப்பவும் உச்சரிக்கிறது அதுலயே இருந்திருந்தார். அப்படிப்பட்ட அந்த நந்தனார் சிவனை தரிசனம் பண்ண சிவனை பத்தி எப்பவும் பாடிட்டே இருப்பார். சிவநாமத்தை உச்சாரி உச்சாரிப்பதில் அவரை போல யாரும் உச்சாரம் பண்ண முடியாது. அப்படி பண்ண அப்படிப்பட்ட நந்தனாரை சிவபெருமான் கோவிலுக்குள்ளேயே கூப்பிட்டு அவரோட சிவபெருமானோட இரண்டரை கலந்தவர். அது எந்த யுகத்துல இருக்கு? எவ்வளவு நாளைக்கு முன்னாடி? இந்த யுகத்திலே சாத்தியம் தானே. அப்படிப்பட்ட பக்தி வேணுமே. இதுல உயர்ந்தவர் தாழ்ந்தவர் அப்படின்னு இருக்கான்னா இல்லை. அதே மாதிரி அப்படிப்பட்ட தாழ்ந்த குலத்துல சிவபெருமான அடைஞ்ச அதே நந்தனார் அங்க இருக்குல்ல. இப்ப சமீபத்துல அதே போலவே ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது வருடங்களுக்கு முன்னாடி திருவிடமருதூர்ல இருக்கிற மகாலிங்க சுவாமி அப்படிங்கிற சிவபெருமான், அந்த சிவனோட ஐக்கியமான ஒரு மகான், அவனும் ஓயாத அவர் போல பண்டிதர், பெரிய மகான், அரச சபையில திவான் அப்படிங்கிற பதவியில இருந்தவர் ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள்னு ஒரு மகா. இப்ப திருவசலூர்ல கார்த்திகை மாசம் அமாவாசை அந்த பொழுதுல அந்த தினத்துல அவருக்கு ஆராதனை அப்படின்னு ஒரு விசேஷம் நடக்குது, இப்பவும் நடக்குது. அவர் அப்படிப்பட்ட பண்டிதர், பெரிய மகான். நமது குருநாதரான ஸ்ரீ போதேந்திர சுவாமிகளே தன்னோட நூல்ல அவரை பத்தி அப்படி ரொம்ப பெருமையா பேசுவார். அப்படிப்பட்ட அந்த மகான் சிவநாமத்தை எப்பவும் சொல்லி சொல்லியே அந்த திருவிடமருதூர்ல இருக்கிற மகாலிங்க சுவாமியோட அப்படியே இரண்டரை கலந்தார். நந்தனார் எப்படி சிதம்பரத்துல இரண்டரை கலந்தாலும் அது போல அதே மாதிரிதான். இதுல உயர்ந்த தாழ்ந்த என்ன பேதம் இருக்கு? சிவனோட இரண்டரை கலக்கிறதுல ஒரு பேதம் இல்லையே, அதுல ஒண்ணுமே இல்லையே, பேதமே இல்லையே, எந்த வேறுபாடும் இல்லை. ஏன்னா இறைநாமத்தை உச்சரிக்கணும் அப்படின்னு தான் அந்த இறைநாம உச்சாரணம் அப்படிங்கிற ஒண்ணு போரும். இது என்ன ஒரு விசேஷம்னா, இந்த ராம என்னும் இரண்டு எழுத்த ரொம்ப சுலபமாயிருக்கு. அது எல்லா மொழியிலையும் இருக்கு, எல்லா மொழியிலையும் இருக்கு. உலகத்துல இருக்கிற அத்தனை மொழியிலையும் ராம இந்த ரெண்டு எழுத்துக்கள் இல்லாத மொழிகளே உலகத்துல இருக்க முடியாது. அது எந்த மொழியாகனாலும் இருக்கட்டும், ரா ம இந்த ரெண்டு எழுத்து இருக்கு இல்லையா? நமக்கு இந்த பாரத தேசத்துல இந்த பகுதியில அது போல நமக்கு தெரிஞ்ச புராணங்கள்ல சாஸ்திரங்கள் எல்லாம் ராம என்னும் இரண்டு எழுத்து தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நமக்கு தெரியும் ஸ்ரீராம ராம ராமேத்தி ரமே ராமே மனோரமே அப்படிங்கிற அந்த ரொம்ப உலக பிரசித்தமான அந்த ஸ்லோகத்தை சாட்சாத் இந்த சிவபெருமானே இந்த உலக அன்னையாகிய பார்வதி தேவிக்கு உபதேசம் பண்ணியிருக்கார். ஸ்ரீராம ராம ராமேதி, அதுல என்ன ஆச்சரியம்னா ராம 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 சொல்லி அந்த பரமேஸ்வரனே பார்வதின்னு கூப்பிடல, ரமான்னு கூப்பிடுறார். அதான் அது வடமொழியில ரமேன்னு சொல்றது. ராமே அப்படின்னா அதுவும் ராமா அழகிய பெண்ணே அப்படிங்கிறதுக்கு ராமான்னு ஒரு அர்த்தம் இருக்கு, அந்த அர்த்தத்திலையும் இருக்கு. ராமே அப்படிங்கிற வடமொழி சொல்லுக்கு ராமனிடத்தில் அப்படின்னு பொருள் இருக்கு, ரெண்டு விதமா பொருள் இருக்கு. சரி, எல்லாம் இருக்கட்டும், இந்த உலகத்துக்கே அவர் தந்தை இல்லையா? உலகத்துக்கே தந்தை பரமேஸ்வரன், உலகத்துக்கே தாய் பார்வதி தேவி. காளிதாசரே சொல்லியிருக்கார்.
அந்த பரமேஸ்வரனே என்ன சொல்லியிருக்கார்? மூணு தடவை ராமநாமத்தை சொல்லியிருக்கார். எதுக்காக மூணு தடவை சொல்லியிருக்கார்? இந்த காலத்துல அதை பலவி பலவிதமா எல்லாரும் அதை கணக்கு முறையில் எது எதுவோ சொல்லி ஏதோ பண்ணிட்டு இருக்கார். அது அவர்களோட பாவத்தை பொறுத்து, அவர்களோட பாவனையை பொறுத்தது, அவரோட சித்தத்தை சிந்தனையை பொறுத்தது. ஆனா நம்ம இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும் நம்ம புத்தியை வச்சு. இங்க மூணு தடவை பரமேஸ்வரர் சொல்றதுக்கு என்ன காரணம்? ராம ராம ராமன்னு சொல்லு மூணு தடவை சொன்னா இருக்கு ராம ராம ராமன், அதுக்கு இருக்கு. அவர் ஏன் மூணு தடவை சொல்லணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இதை ஏன் பெருமாளே நினைச்சிருக்கார்? ஸ்ரீ மகாவிஷ்ணு பகவானே ஏன் பரமேஸ்வரன் மூணு தடவை ராமநாம சொன்னார் அப்படின்னு பெருமாளுக்கே ஆசையார். அந்த ராமநாமத்துல அப்படி என்ன மகிமை இருக்கு? அவர் ஏன் ஓயாத சொல்றார்? ராமாவதாரம் மூணு தடவை ராமாவதாரம் நடந்திருக்கா? பரசுராம அவதாரம், சீதாராம அவதாரம், பலராம அவதாரம், மூணு ராம அவதாரம் இருக்கு இல்லையா? அப்ப பரசுராம அவதாரம், சீதாராம அவதாரம், பலராம அவதாரம், இந்த மூணு ராம அவதாரம் இருக்கு. இதுல என்ன ருச்சி இருக்கு? சரி, இது மாதிரி அப்படி என்ன அந்த நாமத்துல ருச்சி இருக்கு? மூணு தடவை சொன்னதுக்கு என்ன அடையாளம்னு. சரி, நம்ம அந்த மூணு ராமங்கிற பேர் ரொம்ப அழகா இருக்கு, அந்த பேரை வச்சு நம்ம மூணு அவதாரம் எடுக்கணும்னு பெருமாள் முடிவு பண்ணாராம். பரமேஸ்வரனும் பார்வதியும் எந்த காலத்திலேருந்து ராமநாமம் சொல்லிட்டு இருக்காங்க? எந்த புராணத்திலேயாவது இருக்கா? பரமேஸ்வரனும் பார்வதியும் எப்ப அவதாரம் பண்ணி எப்ப இந்த உலகம் உண்டாச்சு தெரியுமா? அப்ப அதை ஆராய்ச்சி பண்ணவர் பெருமாளே ஆசைப்பட்டு மூணு ராம அவதாரம் எடுத்திருக்க. அதனால இந்த ராம இந்த ரெண்டு எழுத்து இந்த சீதாராமன், கோதண்டராமன், பட்டாபிராமன் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அயோத்தியா ராமன், தசரத ராமன், அந்த ராமனுக்கு மட்டும் உரிய பேர் இல்லை, இது பரம்பரையோட பேரு அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால இந்த கலியுகத்துல இதுக்கு மேலான ஒரு தர்மம் கிடையாது, இதுக்கு மேலான ஒரு தவமும் கிடையாது, இதுக்கு மேலான ஒரு விரதமும் கிடையாது. அதனாலதான் இது எல்லாருக்கும் பொதுவானதுன்னு சொல்றோம். என்ன இருக்கு, நான் சொல்லலாம், என்ன சொல்லக்கூடாது அப்படிங்கிறது இதுக்கு இல்லவே இல்லை. அதை மட்டும் தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
நல்லா தெளிவா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொன்னீங்க. ஏன்னா இது வந்து ஆஹ் ஒரு நல்ல ஒரு இலக்கண வாக்கியத்துல சொல்லியிருந்தீங்கன்னா கூட நிறைய பேருக்கு புரியாம இருக்கும். பாமர மக்களுக்கு புரியுற மாதிரி எளிமையா வந்து எல்லாமே சொன்னீங்க. இப்ப இறுதியா ஒரே ஒரு கேள்வி, இந்த இறை நாமத்தை வந்து சொன்னாலே நம்ம கோயிலுக்கு போய் இறைவனை தரிசிச்சுட்டு வந்த பலனை விட ரொம்ப அதிகமானதுன்னு நீங்க சொல்றீங்க. இது வந்து பேசக்கூடிய நம்மனால வந்து கண்டிப்பா முடியும். இதே பேச முடியாத சில பேர்லாம் இருக்கிறாங்க, அவங்கனால வந்து இதை எப்படி வந்து சொல்லி இறைவனை வந்து இது பண்ண முடியும்? அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
ராம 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 ராம. இதுவும் ரொம்ப பயனுள்ள ஒரு கேள்விதான். இந்த வினாவை ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன். இதை பத்தி மகான்கள்லாம் ஸ்லோகத்துல இருக்கு. ஆச்சண்டாள அமூக லோக சோப சுலபே அப்படின்னு வடமொழியில ஸ்லோகத்துல சொல்ல, சண்டாள வம்சத்துல இருந்தாலும் அதுபோல வாய் பேசு வாய் பேசு பேசக்கூடியவர்கள், அதாவது வாய் பேசக்கூடிய சக்தி இருப்பவர்கள் எல்லாருக்கும் இது சுலபம் இறை நாமம் அப்படின்னு அந்த ஸ்லோகத்தை ரொம்ப அழகா சொல்லியிருக்கார் ஒரு பெரியவர். அதுக்காக தான் சொல்றதுல எவ்வளவு பலன் உண்டோ அது கேட்பதிலும் அந்த பலன் உண்டு. அந்த நாமத்தை கேட்பதுனாலையும் உண்டு.
சொன்ன அந்த தகவல் எல்லாமே வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப பலனா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய நேரத்தை நீங்க பயன்படுத்தி எங்களுக்கு நீங்க இவ்வளோ தகவல் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் இன்னொரு சந்தர்ப்பம் இருந்தா கண்டிப்பா வந்து இன்னும் நம்ம ராமராம நாமத்தை பத்தி நிறைய பேசலாம். நன்றி.